இந்த மாதம் வந்து மாவீரர்களுடைய மாதம் ஆகவே முதலிலே என்னுடைய தேசத்தின் தெய்வங்களை வணங்கி கொண்டு விடுதலைக்கனல் சுமந்து வீணர்கள் படையெரித்து தமிழீழ மூட்புக்காய் களமாடி விழுந்தவரே மண்காத்த மரவர் உம்மை மனதோடு சுமக்கின்றோம் நீர் விதையான மண் பார்த்து கண் சொரிந்து தவிக்கின்றோம் என்னாலும் அழியாது உம் தியாக வரலாறு விளக்கேற்றி துதிக்கின்றோம் விரைவில் உம் பணி முடிப்போம் மதிப்புக்குரிய சபாநாயகர் அவர்களே இன்றைய தினம் வந்து நாங்கள் இந்த எங்களுடைய பட்ஜெட் தொடர்பாக வரவு செலவு திட்டம் தொடர்பாக கதைக்க வேண்டும் விரவு தோட்டம் தொடர்பாக கதைக்கின்ற போது வளமையாக அந்த சாண்ட்விச் மெதேட்டு என்று சொல்வார்கள் அதாவது முதலாவது வந்து சோஃப்டாக கடிக்கக்கூடிய மாதிரி அதை வைக்க வேணும் ஆகவே பான் மாதிரி ஆகவே நான் உங்களுக்கு உங்களுடைய வரவு செலவு திட்டத்தில் இருக்கிற நல்ல விடயங்களை ஒன்று உங்களுக்கே சொல்லித்தாரேன் உங்களுக்கு தெரியுமோ தெரியாது இந்த புத்தகத்திலான் இருக்குது தயவு செய்து போய் படிங்கோ அதில் சொல்லியிருக்கிறீங்க வைத்தியசாலை ஹார்ட் ஹாஸ்பிட்டல் ஒன்று காட்ட போகிறீங்கன்ட்டு சந்தோஷம் ஆனால் அது பத்து வருஷத்துக்கு கட்டுவியலை தெரியாது இருநூறு மில்லியன் தான் ஒதுக்கிறீங்க மொத்தம் பதினாறாயிரம் மில்லியன் வேணும் இருநூறு மில்லியன் ஒதுக்குறீங்க எப்போ கட்டுவியில உங்களுக்கு தெரியாது ரெண்டாவது வாகனம் தாரேன் என்று சொல்லியிருக்கிறேன் அல்லது கடைசியாக சிங்களத்தில் சொல்கிறேன் சந்தோஷம் எனக்கு ஆர்வியில் உள்ள வாகனமும் அந்த வாகனம் வேண்டாம் பஸ்ஸில் போவேன் நடந்து போவேன் ட்ரெயினில் போகிறேன்னு சொன்னேன் எங்களுடைய அதிமதிப்புக்குரிய என்பிபி உறுப்பினர்களுக்கு சைக்கிள் ஒன்றையும் வேண்டி கொடுங்க ரெண்டாவது மூன்றாவது எங்களுடைய பாராளுமன்றத்தில் ஒன்டர்பிரியூஷிப் என்று தொடர்பாக உங்களுடைய பட்ஜெட்டில் கணக்க விடியங்க சொல்லப்பட்டிருக்கிறது சந்தோஷம் அதாவது தொழில் முயற்சி ஆண்மையாக கடும் சந்தோஷம் அடுத்தது பப்ளிக் ப்ரைவேட் பார்ட்னர்ஷிப் உங்களுக்கு அனை பேருக்கும் தெரியாதராப்பா போய் வாசையும் உதவு செய்து பப்ளிக் ப்ரைவேட் பார்ட்னர்ஷிப் என்று சொல்லி அதுக்குள்ள எழுதியிருக்கிறீர்கள் அது உங்களுக்கு விளங்குமோ இல்லையோ ஆனால் அது ஒரு நல்ல கன்செப்ட் அதையும் நான் பாராட்டுறேன் அடுத்தது வந்து வெளிநாட்டில் இருக்கிற ஆக்களுக்கு இங்கே வந்து தொழில் செய்கிறதுக்கு ரிசைடன்ஸ் விசா போடுறேன்னு சொல்லியிருக்கிறீங்க அந்த விடயத்தை நான் பாராட்டுறேன் எங்களுடைய வெளிநாட்டில் இருக்கிற உறவுகள் வந்து தமிழீழ மண்ணை அவர்களாகவே கட்டியெழுப்புவார்கள் நீங்கள் ஒரு ஆணியும் பிடுங்க வேண்டாம் அந்த அணியை நாங்கள் பிடுங்குவோம் விசா மட்டும் தாங்கும் நாலு அஞ்சாவது அடுத்தது இந்த டேட்டா ஹப் போட்டு போட்டு ஏஐ போட போகிறேன்னு சொல்கிறீங்கள் சந்தோஷம் அதெல்லாம் நல்ல விடயம் அதையெல்லாம் நான் பாராட்டி கொண்டு எங்களுடைய என்பிபி அரசாங்கம் உங்களால் என்ன சொன்னது ஊழலை பிடிக்க போகிறோம் அண்டு இந்த அடிக்கிற நின்றைக்கு மாவீரர் மாதத்தில் எங்களுடைய தமிழில் தேச மண்ணில் எந்த பெரிய ஊழல் நடக்குதுன்னு சொல்லி உங்களுக்கு அடிக்கிற டாக்குமெண்ட்டோட ஆடிட் ரிப்போர்ட் அடிக்கிறேன் டாக்டர் கேதீஸ்வரன் ஆடிஎச்எஸ் ஜஸ்னா அவர் இருந்த காலம் வந்து அவர் மட்டும் இல்லை ஆறாரண்டாள்

ஒடிட் ரிப்போர்ட் வடகு மாநிலத்தின் சுகாதாரத்துறை என்ற ஒடிட் ரிப்போர்ட் இந்த இருக்கிறது நீங்கள் என்ன சொன்னீங்க இவ்வளவு ஊழல் பிடிக்க போறீங்களோ உங்களுடைய சுகாதார அமைச்சர் இந்த நாலு பேருடைய கையூட்டு வேண்டியிருக்கிறாங்க நான் ஆதாரபூர்வமாக உங்களுக்கு சார் அதுக்கு முன்னாள் இந்த நாலு பேர் என்ன செஞ்சவை என்று கண்டுபிடிப்போம் ஆதார வைத்தியசாலை பருத்த துறையிட்ட ஒரு ஆதார வைத்தியசாலை விழாலம் கேட்டால் ஆதாரத்தை கொண்டு வா ஆதாரத்தை கொண்டு வா ஆதாரத்தை கொண்டு வா இந்த கொண்டு வந்திருக்கேன் ஆதாரம் ஒடிட் ரிப்போர்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒராம் ஆண்டு வடக்கு மாநகரசபையில் அடிக்கப்பட்ட ஒடிட் ரிப்போர்ட் இந்த ஒடிட் ரிப்போர்ட் என்ன சொல்லுது என்றால் தெளிவாக சொல்றேன் உங்களுக்கு கேளுங்க இந்த ஒடிட் ரிப்போர்ட்ல வந்து இருபத்தி ரெண்டு வேலை திட்டங்களில் பத்து வேலை திட்டங்களுக்கு மட்டும்தான் அனுமதி எடுக்கப்பட்டிருக்கிறது மிச்சம் பத்து வேலை திட்டங்களுக்கு வடக்கு மாகாண சபை அனுமதி இல்லாமல் கேதீஸ்வரன் அவர்கள் வேலை திட்டங்களை செய்திருக்கிறார் வைத்தியசாலையில் ரெண்டாவது இதில் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது வந்து வேர்க் கம்ப்ளீஷன் ரிப்போர்ட்ன்றது டெக்னிகலாக விசரால பத்து வேலைகளுக்கு கொடுக்கப்படையில் அந்த கணக்குகள் வந்து இந்த ஆதாரம் வடக்கு மாகாணத்தினுடைய ஒடிட் ரிப்போர்ட் மூன்றாவது இதில் சொல்லுகிறது சாதாரணமாக சட்டப்படி வந்து அரசாங்க மேற்பார்வையாளர்கள் அரசாங்க இன்ஜினியர் ஒருவர் தான் சாதாரணமாக இருக்க வேண்டும் ஆனால்

அதில் நாலு நாற்பது பில்லியன் நாற்பது மில்லியன் பெருமதியான ஒப்பந்தத்தை கொடுத்துருக்கணும் அவர்களுடைய அந்த இது கூட இல்லாமல் அதாவது வந்து மா வடக்கு இந்த அனுமதி இல்லாமல் கொடுத்துருக்கிறார்கள் அதில் இவர்கள் என்ன இருக்காங்கடா பிரைவேட்ல போய் கமர்ஷியல் பேங்க்ல அக்கௌண்ட் ஓபன் பண்ணிக்காங்க இந்த கள்ள கேதீஸ்வரன் சத்தியமூர்த்தி அடே சுட்டாலும் பரவாயில்ல செத்தாலும் பரவாயில்ல இந்த மாவீரர் மாத்திர சொல்றேன் நான் கடைசி வரைக்கும் இந்த ஊழல் காரர் நான் போக மாட்டேன் நாற்பது மில்லியன் மொத்த தொகையை நான் உங்களுக்கு சொல்றேன் இதுல நிலங்குவார்கள் முப்பத்தி முன்னூற்றி எண்பது லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரத்தி நானூற்றி அஞ்சு ரூபாய் கொண்டே அதுக்கு பிறகு அதில் முப்பத்தஞ்சு முன்னூற்றி ஐம்பத்தி மூன்று லட்சத்தி பத்தொன்பதாயிரத்தி இருநூற்றி தொண்ணூற்றி முப்பத்தி ஒன்பது ரூபாய்க்கு தான் கணக்கு இருக்குது இருக்கு கணக்கு இல்லை வளமையாக இப்படி ஒரு கட்டிட ஒரு ஆடிஎஸ் செய்யலுமா செய்யலாது அதில் திருப்பி சொல்லுது இந்த முப்பத்தஞ்சு மில்லியன் அல்லது சைவதேசம் மூன்று அஞ்சு பில்லியன் பெருமதியான இந்த ஒப்பந்தங்களுக்கு ஒடிட் ரிப்போர்ட்டே சொல்லுது எந்த ஒரு ஆதாரங்களோ பில்லோ பிட் கோல் பண்ணினதோ ஒன்றுமே இல்லை இவர்கள் அது போல என்ன எப்படி செஞ்சிருக்காங்க இந்த கள்ள வேலையை இவங்கள ஒரு கம்பெனி ஒன்று கிரியேட் பண்ணியிருக்கிறாங்க அந்த கம்பெனிக்கு பேர் வந்து எக்ஸிக்யூட்டிவ் மேனேஜ்மெண்ட் கொமிட்டி பேஸ் ஹாஸ்பிட்டல் போயின் பெற்றோம் என்று தாங்களே ஒரு எக்ஸிக்யூட்டிவ் மேனேஜ்மெண்ட் கொமிட்டியை ஃபோன் பண்ணி அதனுடைய தவிசாளராக இருந்திருக்கிறார்கள் டாக்டர் கேதீஸ்வரன் அதனுடைய பொருளாளர் இருந்துக்க டாக்டர் தர்ஷன் இவர்களை இந்த காசை கொண்டு பிரைவேட் பேங்கில் கொடுத்த ஆதாரங்களோட நீங்கள் தானே சொன்னீங்க கல்லரை பிடிப்பம் என்று பிடிங்கோ ஏன்னா முழு கல்லர் நீங்கள்ன்றதை நான் புருவென்றேன் என்ன சுடுவீங்க என்ன பற்றுவீங்கள் சொல்லுங்கள் நாளைக்கு நாம நான் சுட்டி பரவாயில்லை ஆனால் நான் ஒன்று சொல்கிறேன் நீங்கள் முழு கல்லரை பிடிக்கிறேன்னு சொல்லி உங்களுடைய ஒவ்வொரு அமைச்சர் தான் இவங்கள்ட காசு வண்டி கொண்டு இந்த ஆதாரங்களோட சரிதானே அதுக்கப்புறம் இந்த ரிப்போர்ட்டில் சொல்லுது அந்த ஆடிட் ரிப்போர்ட்டில் ஹாஸ்பிட்டல் மேனேஜ்மெண்ட் ஆக்ஷன் கமிட்டியோ பேஸ் ஹாஸ்பிட்டல் பயன்பெற்றோம்னு சொல்லி ஆடிட் ரிப்போர்ட்டில் போட்டிருக்கணும் அப்படி ஒரு கமிட்டியே இல்லை அப்படி ஒன்றே பதிவு செய்யப்படையில அப்படி ஒன்றே இருக்கல இப்போ சொல்லுங்க நீங்க அதான் நீங்கள வந்து போ ஒரு வருஷம் ஆச்சு வடக்கு மாநிலத்தில் பிடிச்ச ஊழல் உங்களை முன்னுக்கு இருந்து சிரிச்சு கொண்டிருக்கிற கனவேர் தான் இந்த இந்த நாலு வைத்தியர்கள் யாரென்றால் டாக்டர் கேதீஸ்வரன் இந்த இந்த டாக்டர்லயா லியனக சமயம் இந்த வாயை அட்ராகனே த மேக அன்ராவது பிறகு கே க நேன்னு இந்த வா கடன் இந்த இந்த நான்கு இந்த நான்கு டாக்டர் ஒன்று டெக்டர் கே ஈஸ்வரன் வந்து டாக்டர் லியனகே அடுத்தது மூன்றாவது வந்து டாக்டர் சமேன் அதுக்கு பிறகு டாக்டர் எங்குடைய மூர்த்தி இந்த ஒடின்ட்ரி போர்டு இருக்குது இப்போ சொல்லுங்க நீங்கள் என்னடு வாங்க பிடிக்கிறீங்க என்று அந்த பேங்க் அக்கவுண்ட் நம்பரை சொல்லலாம் கமர்ஷியல் பேங்க்

உனக்கு சிங்களந்தெரியானா தெரியானா தான் தமிழில் புறம் புறந்தனி அதனால் மம நம மம மன ஸ்ரீதர் சிறீதர் ஏன்டா கொள்றிங்க தமிழை உங்களுக்கு சரி சிங்களா தமிழகாச்சும் பாருங்க தான் பரவாயில்ல சரி நேரம் விடயத்துக்கு வருவோம் எங்கண்டே இப்போ வடி கோல் திஸ் உங்களுடைய

நாலாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி பில்லியனு நீங்கள் கடனுக்கு கொடுக்குறீங்க உங்களுடைய அரசுல அதாவது கடன் கொடுக்குறீங்க அந்த கடனில் லோன் இன்ட்ரெஸ்ட் மட்டும் பில்லியன் லோன் இன்ட்ரெஸ்ட் மட்டும் லோன் முதல் அதாவது முதல் வந்து லோனை கொடுக்க தானே வேணும் அது ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தெட்டு பில்லியன் இப்போ அவங்களுடைய அதாவது நீங்களே ஒரு அரசாங்கம் காசு இல்லை நீங்க களவெடுத்தது அவங்க களவெடுத்தது நீங்க அவங்க களவெடுத்தது சொல்லுங்க அவங்க நீங்க எல்லாருமா சேர்ந்து எடுத்த கடனை தான் கொடுக்குறீங்க ஆகவே உங்கள்ட அரசாங்கத்தினுடைய செலவு அதாவது கடன் கொடுக்கறத தவிர நாட்டை அபிவிருத்தி செய்யறது மொத்தமா அரசாங்கத்த மொத்த செலவு பாதி அதை விட நாலாயிரத்தி நானூற்றி எண்பத்தஞ்சு பில்லியன் சரி நாலாயிரத்தி நானூற்றி எண்பத்தஞ்சு பில்லியன் பெருக்கல் ஆயிரம் அவ்வளவு மில்லியன் அதுல வடக்கு மாகாணத்துக்கு இப்போ சாதாரணமாக ஒன்பது மாகாணம் இருக்குது வடக்கு கிழக்கண்ட ரெண்டு மாகாணம் இருக்குது வடக்கு கிழக்காட்டு இந்த ரெண்டு மாதத்தில் இந்த நாலாயிரத்தி நானூற்றி எண்பத்தஞ்சு மில்லியனில் என்ன கொடுத்துருக்குறீங்க ஒன்றுமே கொடுக்கல இப்போ வளமையாக நான் போன முறை பீச்சில் சைவசன் சைவர் ஆறு வீதம் சைவசன் சைவர் நாலு வீதம் பண்ணி ஏதாவது வீரத்தை சொல்லுவோம்னு பார்த்தா இந்த முறை வடக்கு மானத்துக்கு ஒன்றுமே கொடுக்கல இல்லைன்னா உங்களுக்கு தெரியும் மானச பதிலத்தை நீங்கள் வைக்க போகிறே இல்லை உள்ளூராட்சி சேரலுக்கு சனத்துக்கு கொஞ்சம் காசை கொடுத்து கிரவுண்ட் அண்டிகள் சில பேர் இதில் போய் கிரவுண்டு கல் வச்சாக்கள் இருக்கிற கல்லில் தம்பி நீ போய் அங்கே புல் வச்சாலும் கிரவுண்ட் வராது நீ அங்கே போய் புல் வச்சாலும் வரா சும்மா சனத்தை கூட்டிக் கொண்டு அங்கே மாங்க தோட்டம் வைக்க போகிறேன் தேங்காய் தோட்டம் வைக்க போகிறேன் சனத்தை ஏமாத்தாடா உனக்கே ஒரு வசனத்தில் மகை நம்ம கரண்ட் பில் சொல்ல தெரியாது மகை நம்ம கரண்ட் பில் உனக்கே சொல்ல தெரியாது நீ அதுவும் ஒரு கல்லன் இது ஒரு கல்லன் நினைக்கார அவரே சப்போர்ட் பண்றாரு முழு இந்த முழு கல்லல் முட்டாள்களால் வடக்கு மாண சமூகத்தை நாங்கள் ஒருபோதும் ஏற்ற முடியாது இந்த ம இந்த பட்ஜெட் தொடர்பான மிச்ச கதையில தெரியாதையும் நான் இப்போ இந்த ஆறுதலாக தமிழில் கதைக்கிறேன் இன்னொரு மூன்று நாள் நான் கதைக்கலாம் பட்ஜெட் ஆரலா ஆறுலாம் சரி அரி அப்பயமும் பொட்ட கதாக்கிற சிங்கல் சுபதாசா ම ඉිය නිදාාගත්ත ඔකොල දැක්කනේද ගොඩක් ැඇක්වවා ම විල්ල නිදාාගත්තා ප්‍රහන් කල නිදාගත්තේ මඟ ඇත්තටම මගේ හිත ඉන්නම් මම සමාවිල්ලන්න මම ෆලයි් එක බැස්සේ හව සහයට උදයඇතුනාමට නිදාගත්තේ අය හතට නැකිට ස්කූ බවස්කූලකයවෙල කටාන ඉර ප කටා හරිද දෙමල දේරන්න සිංගලදේරය මේ හරිද ඊටස්නෑ පොයින්ට් ෝටක නේ මගගේ වෙලා? න පබහවලාව මගේ ලලා දඩම ඩිරන්න මේ ශ්‍රපෝචජයනවා ්‍රපෝච්ච ෙන්ඩමම් බලාගන මූලාසර සභාපත්තුමියනී මේ සභහමේ පාවිච්චි කරන වචන තියෙන. එහෙන්ස කරුණ කරලා ඔබතුමියම සභාවේ පාවිච්චි කරන වචන ඒ මන්තයඩට ගෞරවයා ගෞරව ලෙේ හැසි රෙන්ට මතිත්තුම තු ත්ර ගන්නරන්ඩෝන් ඒ කක් ෝසිකට වල උස්සර මෙතනැ විල්ල කතා කරන්න දන්න. හන කරන්න යිති නය උදතුමට ප පෝජ නැතුවා මගේ සපෝච ලාලකන්ට ම හප සාහ කරන්නවා. තාමනම ිනාටි හර්මියයි පනස්තුන ගීල ේ හර ව ගන්න්නෙ බාල ගෑකන්න කෝමත් බලාලට නැකිත්ල කියන්නට තියෙන්නේි කුඩු අද කෑකන්න වටගන්නකු. තමුන් ආසලට බාහන අර දෙෙන්න මමේ ඒ එේ පවාහනේ කවද ඉල්ලුවේ කියලා තමුන්න්නාසලා. අපපේයා ගන්න මන්න්නේෙසා මතරයාකට හැබැයි මං එන්න කතාාව ොටකින්න හු ගොඩ ගා යිකො දෙන්නක. ඇත්තරම සමවෙල්ලන්න ම ඒය නිදාගත්තයේකට මන් මේ ෆ්ලයිටේ බැස්සේ අවසායට උදේ පුතා ස්කූලි එක දාලා හතට නගිටේ අවෙල්ලා මට බය අහන්ඉන්න පැරිනක් හවස. ය හතරවාමාරක් ලෙක්ෂරක සාමනේ පයයක් ලක්ෂව පතහ බ නිසන් අත්තරම සමවිවෙල දෙදවන තම මොම සුභවතනවා අපේ ජනධපයතුමට අත්තර මගේ හිත විනාට ර මන්තයතුම බුතු මර්තියෙන්නේ සොර ව විනාඩි දෙකයි. මේ දැන්ගීල්ල තියන්නේ එක දහ. ද තුන බ ග න්න බග ට ර ියක් වැඩ යි ස් ම න කියන්න න්න ද න කරන්න පන න්න ඩ හ න ත හ හ යි දන්න ඔක්කට ම ලයි ැ. ඇ සපදනවා මේ හොඳ බච්චට්ට එකක්දෙ මේ පචචර කියනොද මේක මේක අවිල්ලා හැනිින් අරකන්තවා අන ඉතකෝ මේ නිිගඩ කරඩවා ඔබතුම කතා කර නිිණඩ ගන්නඩ බල්ලු බල්ලු ටිකක්චා ිණඩ කරඩා කරන්න හරි. මගේ බලාවාන් බලා කරින්න්නවා අරද බයි ඇත්තම කියන්න? මගර න්ඩි පක්ෂේ භක්ෂ ඒ බච්ච ොද නෑ ට පසේ ච්චටකෙන් හන්ඩු කාමට හයක කියන මට අයිතකු නෑ මසාධරන මනිියක් එකම පුදගලයන්න පලිබැදුවේ වාදන තකොට හ අත්තර ප ත හිත ොල රත් ටර ද කියන්නන්නේ චට හොද නෑ කියලා බ්ට හොඳ අයිද කියල මනිසු කියන්න. මිනිසු ඒක කියන්න. හැබයිමං එකක් කියන්න. මේකැවෙල්ලා හැනිමුන් පිරිට් එකක්. හැනිමම් පිරිෙට්ටකේ මේක ලස්සනට තියනවා. ැමෝට තියවා ඒක බලාගින්න මනිසුට ටික් අමාර. ේ ද ඔල්ල හැලිමූන් ලාවෙටය ඒ ව භක්ෂයෙන් බලාගින්න අනකා සමරු ඒක ොට අආමාරි හැ අපිඒ එක ෆෝර් වලින් බලාගන්න මනු මිනිසු නිෙස් අපිට අමාරුන ූගොල්ලොගේ ච්චට් එකක සෞත්වෙන් නගේ අපිහිතන්නන ඒක මතික තියාකට හැයි එකක් කියන්න මම. තුරට කිසි දෙයක් දීලන. ඒ නිසාතම ම ඒ ොයි කට්ක දන්නේ උතුරට මනදි ුත්් කාල මෙචට කාලෙ අපි දුත්තයගේ මමාට ලා ගහිල්ල අපේ පාරවලි බලට ඔකොට හර්ත ශය යවන එක පොටක් අ යෙන බලන්න. අප පාරවල විල බලන්නේ මයි ස්කූල ගන කොට ඒ තියන ස්ස එක තියෙන හැටිය බලන්න. ඒක විතරඇිල්ලන්නේ හැයි ඕගොල් අපිට කියන්න අපි කොටේ අප රස්ව ද ඔොට එක් ොට කොද ප්‍රවාාගර. රස්වාදිය කිය අපි කිය යවට රස්වවාදී කියලා බැයි අපි ෝගොල්ල රෝගනර විජේ විරට අපි කියනවා ඒ රස්වවාදිය නෑ කියලා පිට කියන්න පුළුව. ඇනි ිචම මිනිසුට කියන්න පුලුව නිවා කියන්න පුල මට ඕන දැකට මට වැඩි පුත් කියන්න පුුව එකක ර කිය ම කාලය අවසන් මගේ විිනාටි තුනක් හසිකරගත් ට න හ ලවසන් ර විසට ගැන්න ි ත ට හරද. දැ මගේ තව මොකට පොයිට ෝටග ඇැතිරි කාලය අවසන් කරුමන්රඉ ඉන්නට හැබයි සක කියන්න. ඊඇවෙල්ල මන් නිදාගතා තමයි මම ජපීගූ නවේ හරිද මම එල්ජි බිටික ඩ කරන්න ඒනිෙසාසාමාර්ර වෙලාට රෑට ඇර ඉන්ඩ වෙනවට උදේට දා කටඩ වෙනවා ඔබල්ල ෝමත් උදේ ඇරල්ලා ඉන්න හ ලට ි තමයි කරන්න පුළුව. ඔොලට මේ පවුලක්ට ගල කරන්නදයි යහතිසවෙන් එන පවුලක්ද මගලක් නෑ නිසාතම ගුලේ කතව එලිය දා යන ම ඇනිෙත් කතාාවල ගල ච්ච ති කියල දෙන්න.